ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி அடுத்துள்ள பசும்பொன் கிராமத்தில் பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி மற்றும் அறுபத்து மூன்றாம் ஆண்டு குருபூஜை விழா இன்று காலையில் அவரது நினைவாலயத்தில் தொடங்கியது. பிள்ளையார் பட்டி பிச்சை குருக்கள் சீடர்கள் தலைமையில் பூஜைகள் நடைபெற்றது. இருபத்தெட்டாம் தேதி ஆன்மீக விழாவாகவும், இருபத்தொன்பதாம் தேதி அரசியல் விழாவாகவும், முப்பதாம் தேதி தேதி ஜெயந்தி மற்றும் குருபூஜை விழா நடைபெறுகிறது. இவ்விழாவிற்கு தமிழ்நாடு முதல்வர் வருகை தந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார். இதேபோன்று அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். இந்திய துணை ஜனாதிபதி கலந்து கொண்டு மரியாதை செலுத்த உள்ளார். இதேபோன்று அரசியல் கட்சித் தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மரியாதை செலுத்த உள்ளனர். இந்த நிலையில் நினைவிட நிர்வாகி பழனி கூறுகையில், முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் முப்பதாம் தேதி அதிகளவில் கூட்டம் வரும் என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்த்து முன்கூட்டி வந்து மரியாதை செலுத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நினைவாலயத்திற்கு மரியாதை செலுத்த துணை ஜனாதிபதி, முதல்வர் வருகையை முன்னிட்டு ஆறு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
Nam Nadu டிவி நியூஸ் செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.